இந்த பீகார் தேர்தல்கள் குறித்த மற்றொரு சிறு துணுக்குக்காக எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இதில் அந்த சிறு துணுக்குகளிலே வாக்களிக்கும் நடத்தையை பாதிக்கும் முக்கிய காரணிகளில் நாங்கள் கவனம் செலுத்தும் விதம், தற்போதைய போக்குகள் என்டிஏ அரசாங்கம் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கோ அல்லது வெளியேற்றப்படுவதற்கோ சாதகமாக உள்ளதா? எங்களிடம் அடிக்கடி கேட்கப்படும் முதல் கேள்வி, பீகாரில் வலுவான ஆட்சிக்கு எதிரான அலை உள்ளதா அல்லது பீகாரின் ஆட்சிக்கு எதிரான அலைக்காலம் முடிந்துவிட்டதா? எனவே கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் பீகார் அரசாங்கங்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சதவீத வாய்ப்பை நாங்கள் பகுப்பாய்வு செய்தோம். மேலும் பதவிக்காலத்தில் மூன்று தனித்துவமான கட்டங்கள் இருப்பதை கண்டறிந்தோம். சுதந்திரத்துக்கு பிந்தைய முதல் இருபத்தைந்து ஆண்டுகளில் வாக்காளர்கள் பரவசத்தை எட்டும் அளவுக்கு நம்பிக்கையுடன் இருந்தனர். மேலும் ஒவ்வொரு எலெக்ஷன் பீகார் மக்கள் அரசாங்கத்தை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். ஒரு அமேசிங் நூறு சதவீதம் ஆட்சிக்கு ஆதரவான நிலை. ஆனால் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரை அது வாக்காளர்களின் கோபத்தின் காலமாக இருந்தது. இது ஆட்சிக்கு எதிரான அலைக்கு வழிவகுத்தது. வெறும் முப்பத்து மூன்று சதவீத அரசாங்கங்கள் மட்டுமே மீண்டும் ஆட்சிக்கு வந்தன. அல்லது உண்மையில் ஒவ்வொரு மூன்று அரசாங்கங்களில் இரண்டு வாக்காளர்களால் வெளியேற்றப்பட்டன. இரண்டாயிரத்து இரண்டு முதல் மிகச் சமீபத்திய கட்டம், அதாவது கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்கள், ஆட்சிக்கு எதிரான அலைக்கு மாறாக பீகாரில் இப்போது மிதமான ஆட்சிக்கு ஆதரவான நிலை உள்ளது என்பதை காட்டுகிறது. அறுபது சதவீத நேரங்களில் அரசாங்கங்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அது மிதமானது மட்டுமே. கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் இந்த மூன்று கட்ட முறை இந்தியா முழுவதும் உள்ள மாநில சட்டமன்ற தேர்தல்களிலிருந்து வேறுபட்டிருக்கிறது. இன்றைக்கு குஜராத், மகாராஷ்டிரா, ஒரிசா, அசாம் மற்றும் மேற்கு வங்காளத்தில் பெரும் ஆட்சிக்கு ஆதரவான நிலை உள்ளது. மறுபுறம் தெற்கு மாநிலங்களான கேரளா, தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவிலும் அதேபோல் வடக்கு மாநிலங்களான பஞ்சாப், உபி மற்றும் ராஜஸ்தானிலும் இன்னும் வலுவான ஆட்சிக்கு எதிரான அலை உள்ளது. சுருக்கமாக சொன்னால், சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்தியா முழுவதும் உள்ள பெரிய மற்றும் நடுத்தர மாநிலங்களில் இருநூற்று அறுபது சட்டமன்ற தேர்தல்கள் நடந்துள்ளன. ஸ்தா மாநிலங்கள் அல்ல, அவை கூடுதலாக உள்ளன. மேலும் மாநிலங்களுக்கு இடையே வேறுபாடுகள் இருந்தாலும் அனைத்து மாநிலங்களின் ஒட்டுமொத்த சராசரியும் குறிப்பிடத்தக்க வகையில் ஒரே மாதிரியான வடிவத்தை கொண்டுள்ளது. இந்தியாவின் ஆளுங்கட்சிக்கு எதிரான காலம் இப்போது முடிஞ்சிருச்சு. சுதந்திரம் பெற்ற உடனேயே அகில இந்திய அளவில் எண்பத்து இரண்டு சதவிகித ஆளுங்கட்சி ஆதரவுடன் மாநில அரசாங்கங்களுக்கு அது ஒரு நல்ல நேரமாக இருந்தது. பின்னர் அந்த இருபத்தைந்து ஆண்டுகள் மாநில அரசுகளுக்கு ஒரு மோசமான காலமாக வந்தன. வெறும் இருபத்தொன்பது சதவிகிதம் மட்டுமே மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டன.
மேலும் இப்போது நாம் இருக்கும் இந்த காலகட்டத்தை ஐம்பதுக்கு ஐம்பது சகாப்தம் என கால். இந்தியா முழுவதும் உள்ள மாநில அரசுகளுக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட அல்லது வெளியேற்றப்பட ஐம்பதுக்கு ஐம்பது சதவிகித வாய்ப்பு உள்ளது. எனவே அறுபது சதவிகித ஆளுங்கட்சி ஆதரவுடன் இருக்கும் பீகார் உண்மையில் சற்றே அதிகமாக அரசுக்கு ஆதரவாகவும் அகில இந்திய ஐம்பதுக்கு ஐம்பது சராசரியை விட அதிகமாகவும் உள்ளது. எழும் பெரிய கேள்வி என்னவென்றால், மாநிலத்தின் மோசமான வளர்ச்சி பதிவுகள் இருந்தபோதிலும் பீகார் மக்கள் ஏன் அரசாங்கங்களை வெளியேற்றுவதை விட அடிக்கடி ஓட் ஆதரிக்கின்றனர்? இன்றைய பீகார் சந்தேகத்துக்கு இடமின்றி இந்தியாவின் மிகவும் ஏழ்மையான மாநிலமாகும். தெலுங்கானா, கர்நாடகா, ஹரியானா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் சராசரி மாத வருமானம் ஒவ்வொரு மாதமும் இருபத்தி ஆறாயிரம் முதல் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரை உள்ளது. அதனுடன் ஒப்பிடுகையில் மாதத்திற்கு சராசரியாக வெறும் ஐயாயிரத்து எழுநூறு ரூபாய் மட்டுமே சம்பாதிக்கும் பீகாரில் உள்ள ஒரு நபர். இது ரொம்ப வளமான மாநிலங்களில் குடிமக்கள் சம்பாதிப்பதில் தோராயமாக நான்கில் ஒரு பங்காகும். ஆனாலும் பீகார் முழுவதும் உள்ள கிராமங்கள் மற்றும் சிறு நகரங்களில் நாங்கள் சந்தித்த பல வாக்காளர்கள், ஆம், எங்கள் மாநிலம் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது என்றனர். வறுமை மிக மோசமாக உள்ளது, வேலைகள் இல்லை, மேலும் நிலைமை சீரடைவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் நாங்கள் மீண்டும் அரசாங்கத்திற்கே ஓட். இருப்பினும் பீகாரில் ஆளும் கட்சிக்கு ஆதரவான இந்த சிறிய நிலை Nitish Kumar மற்றும் என் டாட் டிஏ அரசாங்கத்தை எந்த வகையிலும் பாதுகாப்பானதாக ஆக்கவில்லை. பீகார் ஆட்சியில் உள்ள கட்சிகளை மிகவும் எளிதாக மாற்றக்கூடியது, ஏனெனில் தேர்தல் ரீதியாக இது இந்தியாவின் மிகவும் நிலையற்ற மாநிலங்களில் ஒன்றாகும். அதாவது வாக்குகளில் ஏற்படும் சிறிய மாற்றங்கள் இடங்களில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும். மேலும் இடங்கள் முக்கியமானவை. நிதிஷ் மற்றும் என் டாட் டிஏ அதிகாரத்தை லூசு செய்வதற்கு தேவைப்படும் மாற்றம் வாக்குகளில் ஒப்பீட்டளவில் மிகச்சிறிய மைனஸ் த்ரீ பர்சன்ட் மாற்றமாகும். இப்போது இந்த நிலையற்ற தன்மை அன்யூஷுவல். இந்தியாவில் எந்த மாநிலங்கள் மிகவும் நிலையற்றவையாக உள்ளன? பீகார் உண்மையில் ஏழாவது மிகவும் நிலையற்ற மாநிலமாகும். வாக்குகளில் வெறும் மூணு பர்சன்ட் மாற்றம் ஏற்பட்டாலே அது ஆளும் என் டாட் டிஏ பதினான்கு பர்சன்ட் இடங்களை இழக்க வழிவகுக்கிறது. இது கிட்டத்தட்ட முப்பத்து நாலு இடங்களாகும். Minus three percent vote loss, ஆனால் பதினாலு பர்சன்ட் இடங்கள் இழப்பு, அது மிகப்பெரியது. இதுவே இது ஒரு உயர் ரிஸ்க் எலெக்ஷன் என்பதை குறிக்கிறது. இருப்பினும் ராஜஸ்தான், தமிழ்நாடு மற்றும் ஒரிசா போன்று பீகாரை விடவும் அதிக நிலையற்ற சில மாநிலங்கள் உள்ளன. நாள்போடி பெரும்பாலான மாநிலங்கள் இந்த குறைந்த நிலையற்ற தன்மையுடையவை, எனவே பீகாரை விட குறைந்த இடர்பாடு கொண்டவை.
அடுத்த கேள்வி என்னன்னா, பீகாரில் அரசாங்கங்களுக்கு ஆளும் கட்சிக்கு ஆதரவான அலை சிறிதளவு மட்டுமே இருந்தால் அரசாங்கங்களுக்கு அல்லாமல் தனிப்பட்ட வேட்பாளர்களுக்கு என்ன நிலை? பதவியில் இருக்கும் எம்எல்ஏக்கள் புதிய வேட்பாளர்களை விட மோசமாக செயல்படுகிறார்களா அல்லது சிறப்பாக செயல்படுகிறார்களா? பாஜக மற்றும் ஜேடியு கூட்டணியை பொறுத்தவரை பதவியில் இருக்கும் வேட்பாளர்களை விட புதிய வேட்பாளர்கள் சற்று சிறப்பாக செயல்படுகிறார்கள். இது கேண்டிடேட் அளவில் சிறிய ஆளும் கட்சிக்கு எதிரான அலையை குறிக்கிறது. ஓகே, புதிய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அறுபத்தி ஐந்து பர்சன்ட் ஆக உள்ளது. அதே நேரத்தில் பதவியில் இருக்கும் எம்டிஎல் எக்களுக்கு அதைவிட சற்று குறைவாக ஐம்பத்தி ஐம்பது பர்சன்ட் வெற்றி வாய்ப்பு உள்ளது. மறுபுறம் தேஜஸ்வியின் ஆர்ஜேடி மற்றும் காங்கிரஸ் கூட்டணியை பொறுத்தவரை பதவியில் இருக்கும் வேட்பாளர்களுக்கு ஆதரவான அலை தெளிவாக உள்ளது. புதிய வேட்பாளர்களுக்கு பதினொரு பர்சன்ட் மட்டுமே வெற்றி வாய்ப்பு இருந்தது. அதே நேரத்தில் பதவியில் இருக்கும் எம்எல்ஏக்களுக்கு நாற்பத்தி பர்சன்ட் இருந்தது. அது ஒரு எலெக்ஷனை வெல்வதற்கு நான்கு மடங்கு அதிக வாய்ப்பு. ஆர்ஜேடி மற்றும் காங்கிரசின் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்டிஎல் ஏக்கள் சிறப்பாக செயல்படுகிறார்கள். ஆனால் ஒட்டுமொத்த ஆதரவு குறைவாக இருப்பதால் புதிய வேட்பாளர்களுக்கு அதிக நன்மை கிடைக்கவில்லை. புதிய வேட்பாளர்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் தான் என்பதை இது குறிக்கிறதா சொல்வது கடினம். ஆனால் புதிய வேட்பாளர்களுக்கு இவ்வளவு குறைந்த வின் விகிதத்தை காட்டும் தரவுகள் மகாபந்தனின் தோல்விக்கு முற்றிலும் முக்கியமானதாக தெரிகிறது. இந்த எலெக்ஷனில் முற்றிலும் மாறுபட்ட ஆனால் வரையறுக்கும் மற்றொரு ட்ரெண்ட் என்பது பெண் வாக்காளர்களுக்கு எலெக்ஷனுக்கு முன் வழங்கப்பட்ட ஆர் எஸ் பத்தாயிரம் பத்தாயிரம் நிதியுதவி ஆகும். மற்றவர்கள் இதை அரசு நிதியை பயன்படுத்தி அப்பட்டமாக ஓட்டு வாங்குதல் என கால். அப்பட்டமானது, ஆனால் பயனுள்ளது. ஆனால் நாங்கள் மாநிலத்தின் பல தொகுதிகளில் பயணம் செய்த போது சமீபத்திய ஆர்எஸ் பத்தாயிரம் பத்தாயிரம் அன்பளிப்பு காரணமாக மட்டுமல்ல, Nitish Kumar உக்கு பெண் வாக்காளர்களிடையே மிகவும் சாதகமான பிம்பம் இருப்பதை கண்டறிந்தோம். நாங்கள் சந்தித்த பல பெண் வாக்காளர்கள் நிதிஷ் எப்போதும் பெண்களுக்கு ஆதரவானவர் என்று கூறினார்கள். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டிலேயே ரெண்டாயிரத்தி ஏழு பீகாரில் உள்ள ஒவ்வொரு பள்ளி மாணவிக்கும் சைக்கிள்கள் வழங்கப்பட்டன. இரண்டாயிரத்து பதினாறில் ரெண்டாயிரத்து பதினாறு மாநிலம் முழுவதும் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டது. இது பெண்களின் குடும்ப வரவு செலவு திட்டத்தையும் குடும்ப வாழ்க்கையையும் மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு நடவடிக்கையாகும். அதனால சமீபத்திய பத்தாயிரம் ரூபாய் Nitish Kumar இன் பெண்கள் சார்பு கொள்கைகளின் தொடரின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுகிறது. இதோ மேலும் நிதிஷின் பெண்கள் சார்பு பிம்பம் உண்மையான எலெக்ஷன் முடிவுகளில் பிரதிபலிக்கிறது.
பெண் வாக்காளர்கள் அவர் வெற்றி பெறுவதற்கோ அல்லது தோல்வி அடைவதற்கோ முக்கிய காரணமாக தெரிகிறார்கள். பெண் வாக்காளர்கள் அதிக எண்ணிக்கையில் வாக்களிக்கும் இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுகிறது. ஆண்களை விட பெண் வாக்காளர்களின் வாக்குப்பதிவு குறைவாக இருக்கும் இடங்களில் மகாகத்பந்தன் வீண் முனைகிறது. உதாரணமாக பீகாரின் வடக்கில் உள்ள கோசி மற்றும் தர்பங்கா ஆகிய இரண்டு முக்கிய பகுதிகளில் பெண்களின் வாக்குப்பதிவு மிக அதிகமாக உள்ளது. ஆண்களை விட கிட்டத்தட்ட பன்னிரண்டு சதவீதம் அதிகம். இந்த இரண்டு பகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான இடங்களை வென்று பெருவெற்றி பெறுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம். மறுபுறம் இதற்கு மாறாக பாட்னா மற்றும் மகத் பகுதிகளில் பெண்களின் வாக்குப்பதிவு ஆண்களை விட குறைவாக இருக்கும் இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பது சதவீத இடங்களை மட்டுமே வெல்கிறது. வாக்காளர்கள் மற்றும் வேட்பாளர்களுடன் மீண்டும் மீண்டும் உரையாடலில் வந்த மற்றொரு விஷயம் இந்த எலெக்ஷன் கேம்பெயினின் அசாதாரணமாக குறுகிய கால அளவாகும். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் எலெக்ஷன் ஆணையம் இரண்டு கட்டங்களை மட்டுமே அறிவித்துள்ளது. இதுவே முதல் முறை. இரண்டாயிரத்து இருபதில் மூன்று கட்டங்கள் இருந்தன. இரண்டாயிரத்து பதினைந்தில் ஐந்து கட்டங்கள் இருந்தன. மேலும் இரண்டாயிரத்து பத்தில் ஆறு கட்டங்கள் வரை இருந்தன. ஆனால் கட்டங்களின் எண்ணிக்கை குறைப்பால் யார் பயனடைகிறார்கள்? பல கட்ட தேர்தல்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்று சமீபத்திய தேர்தல் சான்றுகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பீகாரில் ஏழு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஒவ்வொரு கட்டத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிரான அலைகள் அதிகரித்தன. கேம்பெயின் நீடிக்க நீடிக்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் செயல்திறன் மோசமாகிறது. இது நீண்ட பல கட்ட தேர்தல்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி மோசமாக செயல்படுகிறது என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். மேலும் இந்த ஆதாரம் உண்மையில் மற்ற மாநிலங்களிலும் கூட உறுதிப்படுத்தப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் நடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல்களும் ஏழு கட்டங்களுடன் மிகவும் நீளமானதாக இருந்தது. மீண்டும் ஒரு முறை பாஜக கேம்பெயின் வெற்றிகரமாக அமையவில்லை. ஒவ்வொரு கட்டத்திலும் பாஜகவுக்கு எதிரான வாக்குச்சரிவு மேலும் மேலும் மோசமடைந்தது. இன்னும் ஒரு உதாரணமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மக்களவை தேர்தல்களில் மகாராஷ்டிராவை எடுத்துக்கொண்டால் அதில் ஐந்து நீண்ட கட்டங்கள் இருந்தன. மீண்டும் ஒவ்வொரு கட்டத்திலும் பாஜகவுக்கு எதிரான வாக்குச்சரிவு மோசமடைந்தது. ஐந்தாவது மற்றும் கடைசி கட்டத்தில் வாக்குச்சரிவு கிட்டத்தட்ட மைனஸ் பதினோரு சதவீதமாக இருந்தது. அது முதல் கட்டத்தை விட இரண்டு மடங்கு மோசமாக இருந்தது. எனவே நாங்கள் பீகாரின் கிராமங்கள் மற்றும் சிறு நகரங்களை சுற்றி பயணம் செய்வோம். மூட் எந்த வகையிலாவது மாறியுள்ளதா என்பதையும் ஏதேனும் புதிய பிரச்சனைகள் எழுந்துள்ளனவா என்பதையும் சரிபார்ப்பதற்காக.